ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம்ம Adona Ministries மூலமாய் நம்ம ஹீலிங் ஸ்கூல் என்கின்ற ஒரு தொடர் போதனையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது பிராக்டிக்கலா நம்ம அப்ளை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நீங்க அப்ளை பண்ணீங்களா இல்லையான்னு தெரியல, நான் நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன். கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கார். பாருங்க, சுகம் நம்முடையது. எத்தனை பேர் சொல்றீங்க சுகத்திற்கு சொந்தக்காரர்? நம்புறீங்களா? சுகத்துக்கு நீங்களும் நானும் சொந்தக்காரர். இல்லை வாய் திறந்து சொல்லுவோமா? சுகத்திற்கு நான் சொந்தக்காரன். அதை பற்றி தான் ஆழமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம எடுத்துட்டோம், பல டாப்பிக்கை பேசியிருக்கோம். இந்த 13 நாட்கள் நம்ம பல டாப்பிக்கை நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின வரைக்கும் தேவன் சுகத்திற்கு, இந்த சரீர சுகத்திற்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காருன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் நம்மளால எடுக்க முடியாம போயிடுச்சு. என்ன ரீசன்னா, என்னுடைய தனிப்பட்ட ஒரு அலுவல்கள் ஒர்க் ரிலேட்டடா என்னால எடுக்க முடியாம போயிடுச்சு. இனி வருகிற நாட்களை நிச்சயமா நம்ம ஒரு ஒரு நாட்களும் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் 8:30 மணில இருந்து மேக்சிமம் வந்து ஒரு 15 நிமிஷம் தான். 8:30 இருந்து 8:45 அல்லது 8:50க்குள்ள நம்ம முடிச்சிருவோம். ஓகே, நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து செல்வோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், கடந்த வாரம் நம்ம பார்த்தோம், 13வது வாரம் 13வது நாள் நம்ம என்ன பார்த்தோம்னா, தேவ தூதர்களை காட்டிலும் விசேஷமான சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்த்தோம். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவ தூதர்களை காட்டிலும் விசேஷமான சரீரம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி பிரதர்? ஆமாங்க, தேவ தூதர்களை காட்டிலும் விசேஷமான சரீரம் தெரியுங்களா உங்களுக்கு? எப்பேற்பட்ட சரீரத்தை நாம் பெற்றிருக்கோம் பாருங்க. அதை பற்றி நம்ம ஆழமாய் பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், விலை மதிப்பற்ற நபரிடமிருந்து நம்முடைய சரீரம் பெறப்பட்டிருக்கிறது. என்ன? விலை மதிப்பற்ற ஒரு நபர், அவர்கிட்ட இருந்து நம்முடைய சரீரம் பெறப்பட்டிருக்கு. நீங்க உங்க கை கால்லாம் பார்த்து சொல்லுங்க, இந்த கை கால்லாம் வந்து என்ன? விலை மதிப்பற்ற ஒரு நபர். யாரு? அவர் தான் நம்முடைய தேவன், நம்முடைய கர்த்தர், நம்முடைய யெகோவா தேவன், நம்முடைய சர்வ வல்ல தேவன், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பாருங்க, அவர்கிட்ட இருந்து இந்த சரீரத்தை நாம் பெற்றிருக்கோம். விலை மதிப்பற்ற ஒரு நபரிடமிருந்து. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்லுது, ஒரு பெர்கியாஷஸ் கிஃப்ட் நம்முடைய சரீரம். விலை மதிப்பற்ற ஒரு நபரிடமிருந்து நம்ம பெற்றிருக்கோம் இந்த சரீரங்களை. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம படிப்போம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவன் தான் பாருங்க மனுஷனை சரீரத்தை என்ன பண்றாரா, நீங்க நல்லா பைபிள்ல பாத்தீங்கன்னா மற்ற எல்லா உயிரினங்களையும் தேவன் சொன்னாரு.
ஆனா மனுஷனை மட்டும் என்ன பண்றாரு தேவன்? அவரே என்ன பண்றாரு? தம்முடைய கரத்துல எடுத்து நம்மள அப்படியே வளைந்து செய்யறாருமா பாருங்க. அந்த சங்கீதக்காரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தாவீதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்க. ஏன்னா தேவன் வந்து சொல்றாரு, கர்த்தரே சொல்றாரு, கர்த்தரே தாவீதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. என்ன? இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று சொல்றாரு பாருங்க. அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சங்கீதக்காரன் எப்படி சொல்றாரு பாருங்க, இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சங்கீதம் 139ஆம் சங்கீதத்துல இப்படியே சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதக்காரன் ரொம்ப பிரமிக்கிறார் பாருங்க. அந்த வசனமே அப்படிதான் வரும் பாருங்க. என்ன, சண்டே ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுப்போம் பாருங்க இந்த சங்கீதத்தை. சங்கீதம் 39 14ல இருந்து 16ல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. யோசிச்சு பாருங்க, சங்கீதக்காரன் ரொம்ப பிரமிக்கிறார். எப்படி தேவன் விசித்திர வினோதமா நம்மளை கிரியேட் பண்ணியிருக்காராமா, எதை சரீரத்தை பார்த்து பிரமிக்கிறார் சங்கீதக்காரன். யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு அவ்வளவு டெக்னாலஜி அவர் காலத்துல இருந்ததான்னு தெரியல. ஆனா நம்மளுடைய காலத்துல டெக்னாலஜிக்கு நான் கர்த்தரை ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? நன்றி செலுத்தணும் பாருங்க. ஏன்னா இந்த டெக்னாலஜி மூலியமா தான் பாருங்க நம்ம சில காரியங்கள் தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. இந்த மூளையை பற்றி, இந்த கண்களை பற்றி, நம்முடைய ஆட்டை பற்றி எவ்வளவு தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அதற்காக நன்றி செலுத்தணும். யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட அந்த தேவன் நம்முடைய சரீரத்தை உருவாக்கிறான்னு சொல்லி இந்த டெக்னாலஜி வச்சு கத்துக்க முடியுது பாருங்க. நான் யோசிக்கிறேன், இன்றைக்கு சங்கீதக்காரன் இருந்தாருன்னா இன்னும் இன்னும் பயங்கரமா எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த வசனங்களை. ஆவியானவர் ரொம்ப மிகப்பெரிய வெளிப்பாடை இன்னும் அதிகமா சங்கீதக்காரன் ரொம்ப ஆச்சரியத்துல விசித்திர வினோதமாய் பதிலா எப்படி சொல்றதுன்னா வேர்ட்லெஸ்னே போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். வார்த்தையிலால சொல்ல முடியாத அளவுக்கு மனுஷனை நீ சிருஷ்டித்திருக்கிறீர் என்று அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் பாருங்க. ஏன்னா மனுஷனை நம்முடைய சரீரத்தை தேவன் அப்படி கிரியேட் பண்ணியிருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம பாருங்க, சரீரத்தை ஒரு கேரே பண்ண மாட்டோம். சொல்றேன், நானும் அப்படிதான். என்ன சரீரம் தான் நான் பாத்துக்கலாம். இல்லைங்க, நான் இன்றைக்கு சொல்றேன், அழுத்தி சொல்றேன், தேவன் உங்க சரீரத்துக்காகவும் கணக்கு கேட்பார். தெரியுங்களா? பைபிள்ல சொல்லுது, சரீரத்துக்கும் என்ன பண்றாரு தேவன் கணக்கு கேட்க போறாருங்க. ஏன்னா இந்த சரீரத்தை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? இந்த சரீரத்தை வச்சு தேவனுக்காக ஓடுனீங்களா? சொல்லுவாங்க சில பேர், என்னால ஓடவே முடியல பிரதர், என்னால கர்த்தருக்காக செய்யவே முடியல பிரதர், என் சரீரம் எப்படி இருக்குது பிரதர். பாருங்க, என்ன ரீசன்னா அவங்க வாலிப வயசுல இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டு இஷ்டத்துக்கு இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க சரீரத்தை பத்தி. இப்பத்திலிருந்தே நம்ம ரெடியா இருக்கணும் பாருங்க. ஏன்னா பாருங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா என்ன பண்ணணும், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். ஏங்க ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும்? கர்த்தருக்காக வாழணுங்க. பைபிள் சொல்லுதுல, எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யணும்னா என்ன அர்த்தம்? சோறு சாப்பிடுறது கூட அப்படிதான். எதை பேர் சொல்றீங்க? நான் சாப்பிடுற சாப்பாடு எனக்கு வர எனர்ஜி கூட என்ன, கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பாருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாங்களே, இந்த ஜிம்முக்கு போறவங்க, அவங்க பாடி எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்றாங்களே, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பாருங்க, அவங்க அப்படியே விட்டுறாங்க. அந்த பாடியை வச்சு என்ன பண்ணலாம், அவங்க போயிட்டு ஊர் ஊரா போகணும், சத்தியத்தை சொல்லணும். அதை எவ்வளவு அழகா மெயின்டைன் பண்றாங்க. எதுக்கு மெயின்டைன் பண்றாங்கன்னா, அவங்க உண்மையான கான்செப்டை விட்டுடுறாங்க பாருங்க. ஆனா ஆக்சுவலா அதை மெயின்டைன் பண்றது என்ன, அவங்களுடைய நாம மகிமைக்காக மெயின்டைன் பண்றாங்க. இல்ல இல்ல இல்ல, நம்ம சரீரத்தை என்ன, கர்த்தருடைய நாம மகிமைக்காக நம்ம என்ன பண்ணோம், அந்த சரீரத்தை நம்ம மெயின்டைன் பண்ணோம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? எத்தனை பேருக்கு விளங்குது? ஐ மீன், அப்ப பாருங்க, சங்கீதக்காரன் எப்படியா சொல்றாரு, என்ன, நான் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் சொல்லுவோமா, உங்க சரீரத்தை விசித்திர வினோதமாய் தேவன் உருவாக்கியிருக்கார். ஓகே, நம்ம பார்ப்போம். என்னன்னா, இந்த சரீரத்தை விலை மதிப்பற்ற ஒரு நபரிடமும் நம்ம பெற்றிருக்கோம். விலை மதிப்பற்ற ஒரு நபர் தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு கேள்வி உங்க முன்னாடி எழுப்ப விரும்புகிறேன். ஒரு விலை மதிப்பற்ற ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்க ஒரு பொருளை பெறுறீங்கன்னா, அந்த விலை மதிப்பற்ற நபர் வந்து அந்த பொருள் வந்து உங்களுக்கு எப்படி பார்த்து கொடுத்துருப்பார்? உதாரணத்துக்கு இப்படி சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும் பாருங்க. நம்முடைய முதலமைச்சர் இருக்காரு, சிஎம் கிட்ட போயிட்டு நீங்க வந்து சிஎம் வந்து பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல அவர் தான் டாப் மோஸ்ட் கேட்டகரி, அவர் தான், அவருக்கு கீழே தான் அதிகாரங்கள்லாம் வருது. அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு பாருங்க. அவர் கொடுக்குற கிஃப்ட் வந்து பார்த்து உங்களுக்கு நல்லா, அவர் அது இல்லாம அவருக்கு வந்து நீங்க ரொம்ப பிடிச்சவங்க, அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வேற, அவருக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து உங்களுக்கு பார்த்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த கிஃப்ட் எப்படி இருக்கும்? ஓட்ட உடச்சலா இருக்குமா? இல்லை கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் வந்து வேஸ்ட் ஆயிடுமா? இல்ல இல்ல, ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து அது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்து கொடுப்பார்ல. ஆமா தானேங்க? யோசிச்சு பாருங்க. நம்முடைய தேவன் நம்ம பெற்ற இந்த சரீரம் என்ன விலை மதிப்பற்ற ஒரு நபரிடந்து பெறப்பட்டிருக்கு. நம்ம நினைக்கிறோம் இந்த சரீரம் வந்து தேவன் படைக்கும் போதே வந்து அங்கங்க வலி வேதனையை வச்சுதான் படைச்சிட்டாராக்கும். இல்லைங்க, தேவன் விலை மதிப்பற்ற ஒருவர், அவர்கிட்ட இருந்து வந்த பொருள் ரொம்ப சூப்பரான பொருள் தெரியுங்களா உங்களுக்கு? இந்த சரீரம் வந்து ஒரு என்ன விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பைபிள்ல சொல்லுது. ஓ, இந்த சரீரமும் அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி. எல்லாரும் சொல்லுவோம் நம்ம ரொம்ப காஸ்ட்லி, நம்ம நினைக்கிறோம் பிரதர் என்கிட்ட ஒண்ணும் இல்லை. இல்லைங்க, உங்க சரீரமே பாருங்க ரொம்ப காஸ்ட்லியான சரீரம் நம்ம நினைக்கிறோம். நான் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்ன பண்றது? ஏன் இல்ல, ரொம்ப காஸ்ட்லியானவங்க நீங்க. ஏன்னா தேவன் கிட்ட இருந்து நீங்க உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க தெரியுங்களா உங்களுக்கு? தேவன் கிட்ட இருந்து உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. பாருங்க, இந்த பெயிண்டிங்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. இந்த பெயிண்டிங் ஒருத்தர் பண்றவர், அவர் வந்து இந்த மோனோலிசான்னு சொல்லி ஒரு பெயிண்டிங்லாம் இருக்கு. அந்த பெயிண்டிங் வந்து சொல்றாங்க கிட்டத்தட்ட எவ்வளவு காஸ்ட்னா 100 கோடி ஆமா. அந்த பெயிண்ட் பண்ணிருக்காரு. அது வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்று பெயிண்ட் பண்ணிருக்காரு. அந்த ஆர்டிஸ்டுடைய ஒர்த் மதிப்பே சொல்றாங்க. அந்த ஆர்டிஸ்ட் கையிலேருந்து வந்திருக்கு அந்த பெயிண்ட், இப்போ அவ்வளோ ஒர்த்து பிரதர் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, நம்முடைய சரீரத்தை தேவன் சூப்பரா கிரியேட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்க, நம்முடைய ஹார்ட், லங்ஸ், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சும்மா போட்டு பார்த்தேன் பாருங்க, இந்த சாட் ஜிபிடில சும்மா போட்டு பார்த்தேன். இந்த சரீரத்தை பற்றி எல்லாம் போட்டு பார்க்கும்போது பாருங்க, சொல்லப்படுது ஒரு நாளைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, 1,00,000 முறை நம்முடைய ஹார்ட் வந்து பம்ப் ஆகுதாமா. யோசிச்சு பாருங்க, 1,00,000 கண்டினியூஸா நம்ம ஊர்ல மோட்டர் ஓடிச்சுன்னா மோட்டர் வெடிச்சிரும் பாருங்க. டெய்லி ஒரு நாளைக்கு 1,00,000 தடவை யோசிச்சு பாருங்க, 1,00,000 தடவை நம்மளுடைய இருதயம் துடிக்குது. நைட்ல தூங்கும் போதும் துடிச்சிட்டு இருக்கு. நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டி எல்லாம் பண்றோமோ எல்லாமே இந்த இருதயம் துடிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னவா சொல்றாங்க பாருங்க, ஒரு நாளைக்கு 23,000 தடவைக்கு மேல நம்ம மூச்சை இழுத்து மூச்சை விடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் சும்மா ஒரு விஷயம் போட்டு பார்த்தேன் பாருங்க, என்னன்னா ஒருவேளை இதெல்லாம் நம்ம கிட்ட வந்து இதெல்லாம் வந்து நமக்கு ஆர்டிபிஷியலா இருந்ததுன்னா எவ்வளவு காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பாருங்க, யோசிச்சு பார்த்து ஒண்ணு போட்டோம் பாருங்க. சாட் ஜிபிடி கேட்கும் போது என்ன சொல்லுது பாருங்க, ஒரு ஆர்டிபிஷியல் ஹார்ட் ஒண்ணு ஒரு மனுஷனுக்கு வைக்கணும்னா அதுவும் வந்து டெம்பரவரியா தான் வைக்க முடியுமா? அதுவும் டெம்பரரி தான் வைக்க முடியுமா? அது வச்சா எவ்வளவா 3 கோடி ஆகுமா? பிளஸ் வந்து அதுல இருந்து ரொம்ப டாப் மோஸ்ட் வந்து எக்ஸ்பர்ட் மட்டும் தான் அதெல்லாம் பண்ண முடியுமா பாருங்க. யோசிச்சு பாருங்க, 3 கோடி பிளஸ் அந்த எக்ஸ்பர்ட்டுக்கு ஒரு 50 லட்சம் கிட்ட ஆகும். கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபா நீங்க ஒரு ஆர்டிபிஷியல் ஹார்ட் வைக்கணும். அதுவும் வந்து கேரண்டி இல்லையாமா பாருங்க, கேரண்டியே இல்லை. நம்ம இருதயத்துக்கு கேரண்டியே கொடுக்க மாட்டாங்க ஆர்டிபிஷியலா வைக்கிறது, செயற்கையா வைக்கிறதுக்கு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அது மட்டும் இல்லாம கிட்னிக்கு பாருங்க, இன்ன வரைக்கும் கிட்னிக்கு என்னவா ஆர்டிபிஷியல் கிட்னியே இல்லையாமா பாருங்க. ஏன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம், கிட்னி வந்து மாத்திக்கலாம், ஆனா ஆர்டிபிஷியலா பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதே போல லங்ஸுக்கு அந்த வைக்கிறாங்க பாருங்க, அந்த லங்ஸ் டெம்பரரியா சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 5 லட்சம் ஆகுமா, 2ல இருந்து 5 லட்சம் ஒரு நாளைக்கு. இந்த ஆர்டிபிஷியலா வந்து லங்ஸ் வைக்கிறாங்கல்ல, ECMO machine சொல்லி வைப்பாங்க, பின்னாடி நம்ம மாட்டிப்பாங்க ஷோல்டர்ல. யோசிச்சு பாருங்க எவ்வளவு காஸ்ட். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் இவ்வளவு காஸ்ட் ஆகும்? யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு தேவன் இதெல்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஏங்க ஃப்ரீயா கொடுத்துருக்காருன்னா அவர் நம்ம மீது வைத்த அந்த அன்பு. யோசிச்சு பாருங்க, விலை மதிப்பற்ற ஒரு நபரிடத்தும் பெற்ற இந்த சரீரம். எல்லாரும் வாய்த்தன்னு சொல்லுவோமா? விலை மதிப்பற்ற ஒரு நபரிடந்து பெற்ற இந்த சரீரம் எனக்கு. யோசிச்சு பாருங்க, என் கை, என் கால், என்னுடைய கண்கள், என்னுடைய காதுகள், என்னுடைய செவிகள் விலை மதிப்பற்ற ஒரு நபரிடம் வந்து பெற்று. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். யோசிச்சு பாருங்க. அதான் நான் சொல்லுவேன், சிஎம் கிட்ட இருந்து அந்த பொருளை உங்ககிட்ட கொடுத்தாருன்னா அந்த பொருளை நீங்க எப்படி எல்லாம் பார்த்துப்பீங்க, யோசிச்சு பாருங்க. அதே போலதான் விலை மதிப்பற்ற ஒரு நபரிடந்து நமக்கு இந்த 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 பொக்கிஷத்தை பெற்றோம். என்ன இந்த சரீரம் என்கின்ற ஒரு பொக்கிஷமா தெரியுங்களா உங்களுக்கு? தேவன் பாருங்க, அது எப்படி அதை சங்கீதக்காரன் எப்படி விவரிக்கிறார்னா, இந்த வசனத்தை பாருங்களேன், 16ஆம் வசனத்துல, என் அவயங்களில், ஏதாவது சொல்லுவோமா, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் ஒரு புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. என்ன என்ன அப்பா என்ன மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. என்ன தேவன் ஒண்ணுமே மிஸ்ஸே பண்ணியாமா பாருங்க. ஐயோ இது மிஸ் ஆயிடக்கூடாது. அவர் ரொம்ப ஏன்னா அவர் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? விலையேற பெற்ற சரீர, விலையேற பெற்ற நபரிடமிருந்து, விலையேற பெற்ற நபரிடமிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த சரீரத்தை பெற்றிருக்கோம். அப்போ ரொம்ப முக்கியம். என்ன இன்னைக்கு சொல்றாங்க, இதுதான் காஸ்ட்லியா தான் விலையேற பெற்ற ஒரு நபரிடத்து நம்ம பெற்றிருக்கிறோம் பேர்பட்ட இந்த சரீரம். அப்போ தேவன் விலையேற பெற்றவர். அவர் கொடுக்கும் போதே ஓட்ட உடச்சலா கொடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இன்னைக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, தேவன் படைக்கும் போதே அப்படிதான் படைச்சிடுறாரு பாருங்க, அவங்க வந்து இப்படி படைச்சிருக்காரு பாருங்க, அவங்க ஒரு இந்த மாதிரி அவங்க ஒருத்தர் வந்து இந்த மாதிரி காது கேட்காம பிறந்திருக்காரு, வாய் பேசாம பிறந்திருக்காரு, ஏன் இப்படி பிறக்கணும், ஏன்? அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல போறோம் பாருங்க வசனத்தின் அடிப்படையில. தேவன் பாருங்க, அது காரணமே இல்லை. இந்த விழுந்து போன இந்த பாவ உலகம் பாருங்க, அதை கூட தேவன் சரி பண்ணுவார்னு சொல்லப்படுது தெரியுங்களா பைபிள்ல. ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன தேவன்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார் பைபிள்ல, ரபி இவன் செய்த பாவமோ இவருடைய பெற்றோர் செய்த பாவமோ ஏன் இவன் இப்படி பிறந்தான்னு கேட்கிறாரு பாருங்க. அது இயேசு சொல்றாரு, என்ன இவன் செய்த பாவமும் கிடையாது, இவன் பெற்றோர் செய்த பாவமும் கிடையாது, தேவனுடைய நாம மகிமைக்காகவே இப்படி பிறந்தான்னு சொல்லப்படுது. என்ன அர்த்தம் அதுக்கு? இப்பா பிசாசு பாரு, என்ன பாவத்துடைய விளைவுனால மனுஷனுடைய வாழ்க்கை கெடுக்கிறதுக்காக அவன் பிளான் பண்றான். இல்லாத இல்லாதெல்லாம் அவங்க ஏடா கூடமா சாப்பிட்டு பாருங்க, ஏடா கூடமா சாப்பிட்டு பாருங்க சொல்றாங்க, பிரெக்னன்சி டைம்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லப்படுது பாருங்க. ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க. இது மருத்துவர்கள் ஏன் சொல்றாங்கன்னா, ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் பிரெக்னன்சி பீரியட்ல. அவங்க ஏடா கூடமா சாப்பிட்டு ஏடா கூடமா இருந்தது. தேவன் பாருங்க, தேவன் காரணம்ன்றாங்க சில பேர். இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அறியாமை, மக்களுடைய அறியாமை, பிசாசுடைய தந்திரம், அதனாலதான் அப்படி பிறகுறாங்க பாருங்க. ஆனாலும் அவங்களே தேவன் என்ன பண்றாரா, பரவாயில்ல, ஆனாலும் நான் என்ன பண்றாங்க அவங்களுக்கு தெய்வீக சுகத்தை கொடுக்குறேன். அவங்க பாருங்க, ரொம்ப முக்கியம். இன்றைக்கு எத்தனை பேர் விளங்குது? தேவன் காரணமே கிடையாது. ஊனமா பிறந்திருக்காங்க இல்லைங்க. மறுபடியும் சொல்றேன், ஒருவேளை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும், ஒருவேளை நீங்க ஊனமா இருக்கீங்கன்னா இன்றைக்கு இயேசுவை நோக்கி பாருங்க, உங்களுடைய ஊனங்கள்லாம் மாற்றப்படும். என்ன பிரதர் சொல்றீங்க, புதுசா சொல்றீங்க? ஏங்க நான் சொல்லுங்க, பைபிள் சொல்லுதுங்க சரிங்களா? நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்படுதுங்க. நான் போன வாட்டி கூட சொல்லியிருக்கேன். என்ன, இந்த புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காங்களே, இந்த மூளை பாதிக்கப்பட்டிருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்களே, அது தேவனுடைய கேட்டகரியிலே இல்லை ஆக்சுவலா. தெரியுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் நோய், அது மனநோயின்றாங்கல்ல, அதெல்லாம் தேவன் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜனங்க. காரணம் பிசாசுங்க. தேவன் ஒருபோதும் அப்பேற்பட்ட காரணமே இல்லை. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அவங்களுக்காக ஜெபிக்கலாம், அவங்களுக்காக அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்லி என்ன பண்ணலாம், அப்பேற்பட்ட அந்த வியாதிகள், அந்த சரீர குறைபாடுகள் எல்லாவற்றையும் நீக்குவதற்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில என்ன பண்ணாரா, காயப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்காரு. அவருடைய சரீரத்துல ஏங்க முள்முடி அப்படியே அவருடைய மண்டையில வச்சு அமுத்துறாங்க. என்ன அதெல்லாம் எதை காட்டப்படுது? எந்த ஒரு மனநோய், மூளை சம்பந்தமான நோய்கள் எல்லா இடத்துலயும் அவர் அடி வாங்காத இடமே கிடையாது பாருங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு வழங்குதுங்க? அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுது என்ன, விலை மதிப்பற்ற ஒரு நபரிலிருந்து உங்கள் சரீரம் பெறப்பட்டிருக்குன்னா, அப்ப இந்த சரீரம் பாருங்க, நீங்க சொல்லலாம், இந்த சரீரத்துல வியாதி வந்தா இயேசுவின் நாமத்தை வெளியேற்றுங்க சொல்லலாம். உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. இது விலை மதிப்பற்ற ஒரு நபரிடந்து பெற்றிருக்கிறேன் நான். இன்றைக்கு வாய் திறந்து சொல்லாமா? இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? வாய் திறந்து சொல்றீங்களா நீங்க? நான் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். ஏன் ஒன்னும் மிஸ் ஆகாதபடி அவர் என்ன சூப்பரா கிரியேட் பண்ணிருக்காரு, இவ்வளவு சூப்பரா கிரியேட் பண்ணியிருக்காரு. என்ன என் சரீரத்தை இவ்வளவு அழகா சிருஷ்டித்திருக்காருன்னா பாருங்க, அந்த எண்ணங்களை எடுத்துட்டு வருவாங்க பாருங்க பிசாசான. இன்றைக்கு பாருங்க, இந்த மெசேஜ் முடிச்ச உடனே அந்த எண்ணங்கள் வரும் பாருங்க. ஐயோ எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இல்ல இயேசு நாமத்துல சொல்லுங்க, இயேசு நாமத்துல வெளியே இந்த எண்ணங்களை என்னை விட்டு வெளியே போட்டோம். இல்லையே பெயினே வருது பிரதர், சொல்லுங்க, இயேசு நாமத்துல இந்த வலிகள் இருக்கக்கூடாது. அந்த வலிகளை இயேசு ஏற்றுக்கொண்டார் கல்வாரி சிலுவையில. அது மட்டும் இல்லாம விலையேற பெற்ற ஒரு நபரிடம் இந்த பெற்றிருக்கிற அந்த சரீரத்தை யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் சொல்றீங்க? கர்த்தர் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, என்ன, நம்ம கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாம் அப்படின்னு சொல்லப்படுது பாருங்க. அவருடைய கரத்தை வச்சே நம்ம கிரியேட் பண்ணியிருக்காருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்முடைய எலும்புகள் பாருங்க உருவாகும் முன்னே என்ன பண்ணாரு, அதெல்லாம் கவுண்ட் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? நம்ம ஜெபிப்போமா? ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, திருக்குமாரனா இயேசுவின் நாமத்தால் வருகிறோம். தேவரீர், நாங்கள் வெளியேற பெற்ற நபரிடமிருந்து இந்த சரீரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எங்கள் சரீரத்துல வியாதிகளை இல்லாமல் போக பண்ணினீரே, அதற்காக ஸ்தோத்திரம். வியாதிகளே எங்களுக்கு இல்லை, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே உமது சொந்த குமாரனை அனுப்பி எங்களுக்காக இந்த சரீரத்துல கர்த்தாவே தெய்வீக சுகத்தை கொடுத்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமானோம், அதை நாங்கள் நம்புகிறோம். விலையேற பெற்ற ஒரு நபரிடம் நாங்கள் இந்த சரீரத்தை பெற்றிருக்கிறோம். எப்பேற்பட்ட விலையேற பெற்ற நபர் அவர். அவர் எங்களுக்காக அவர் அருமையான ஒரு குயவன் எங்களுக்கு இருக்கிறார். எவ்வளவு இந்த அருமையான குயவன் அருமையாக எங்களை வடிவமைச்சிருக்காரு. எங்களுடைய சரீரத்தை இந்த விலையேற பெற்ற நபரிடமிருந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த கர்த்தாதி கர்த்தர், இந்த மன்னாதி மன்னரிடத்திலிருந்து நாங்கள் இந்த சரீரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். வியாதிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வெறுக்கிறோம். இப்பேற்பட்ட வியாதிகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் சுட்டரிக்கிறோம்.
பிதாவாகிய தேவனே, தேவரீர் இந்த சரீர குறைபாடுகள், சரீர வியாதிகள், மனநலப்பட்ட அப்பேற்பட்ட அந்த வியாதிகளை ஆண்டவரே இந்த உலகத்துல இருக்குது. ஆண்டவரே அப்பேற்பட்ட அந்த ஜனங்களுக்காக நாங்கள் வருகிறோம். விசேஷமாய் கர்த்தாவே இதில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சரீர வியாதிகள், சரீர பலவீனங்களை இயேசுவின் நாமத்தில எல்லாம் சுட்டெரிக்கப்படுவதாக. தேவரீர் தெய்வீக சுகத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள். விலையேற பெற்ற சரீரத்தை விலையேற பெற்ற நபரிடமும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த சரீரத்தை நாங்கள் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தாவே நாங்கள் பிரமிக்கத்தக்க அதிசயமா உருவாக்கப்பட்டிருக்கோம். ஏன்னா பிரமிக்கத்தக்க நபர் எங்களுடைய சரீரத்தை உருவாக்கி இருக்கிறார். எந்த ஒரு ஓட்ட உடைச்சலும் இல்லாம, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல், எந்த ஒரு சரீர குறைபாடும் இல்லாமல் எங்களை நீர் படைத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு நன்றி. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு கேட்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நீர் மாற்றுகிறார். அந்த எண்ணத்தை நீர் குடிப்பீராக. பிதாவாகிய தேவனே, உமது சத்திய ஆவியான அனுப்பி அப்படிப்பட்ட அந்த எண்ணங்களை குடிப்பீராக. தெய்வீக சுகத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர் என்று ஜனங்கள் நம்ப அதை விசுவாசிக்க கிருபை தாங்க. நீங்க ஆளுகை செய்யுங்க, நீர் வழிநடத்துங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். Thank you all. Have a blessed day.